தம்பி அப்படியே ஒரு பாட்டு ஒன்று பாடு. நாங்கள் நாலு பேரும் சும்மா தான் இருக்கிறோம். வா தம்பி.
நாகராசு.
என்ன வாயெல்லாம் கோணி?
நாகு. ஏய், வாயில மொன்னையா? மூக்கு அறுத்துட்டாங்களா பூக்கு அறுத்துட்டாங்களா?
யாரு அடுத்தது?
யாரு?
இங்க வந்து நின்னானா? யாரு?
ஏய் வீரபாகு.
சரி, எப்படி நீ படுத்த? கீழே படுத்தானா?
அட மூக்கு
வீரபாகு வந்து நின்னானா? உன்னைய படுக்க சொன்னானா?
அது வரைக்கும் நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
தம்பி இப்படியே போனா நம்ம இனத்துல சேர்ப்பாங்களா?
ஆ?
சேர்க்க மாட்டாங்க. இந்த செங்குளத்தை மண்ணை எடுத்து காதை கண்ணு மூக்கெல்லாம் ஒட்ட வச்சுட்டு நம்ம பின்னாடியே துரத்தி போகணும் அவனுங்களோட. அவன் ஐயோ குங்குமகாளி நின
ஆமா, குங்குமகாளியை வேண்டிக்க. ஆ?
தாய் தாயே தாயே குங்குமகாளி.
ஏய் மூக்கு மூக்கு.
ஏய் மூக்கு
ஆ ஏ மூக்கு. ஆ
அந்த வீரபாக பிடிச்சுக்கிட்டா. சரி ஒட்ட வீடு ஒட்ட.
அடடே, இப்பதான் என் மூக்கு காதெல்லாம் வந்திருக்குது.
ஏய் வந்துருச்சுடா. அடே அப்பா,
அப்படியே போயிருந்தா என் பொண்டாட்டிக்கு கூட அடையாளம் தெரியாம போயிருக்கோம்.
உங்க இனத்திலே சேர்க்க மாட்டாங்க.
எப்படி சேப்பாக?
மூலியா இருந்தா.
மூலியா இருந்தா எப்படி சேப்பாக?
ஆமா,
சரி, இந்த வீரபாகு பே- பேச்சை கேட்கவே கூடாது.
இங்க வாரு, பின்னாடியே ஓடு.
இப்ப போய் பிடிக்கிறேன்.
பிடிச்சிரு.
வீரபாகு பேச்ச கேட்டே ரப்பா ரப்பா, எனக்கு காது போச்சு மூக்கு போச்சு ரப்பா ரப்பா.
வீரபாகு பேச பாடப்போ, காத பேச கண்ணு போச்சுட பாடப்போ.
இந்த வீரபாகு பேச்ச கேட்டே ரப்பா ரப்பா, எனக்கு காது போச்சு மூக்கு போச்சு ரப்பா ரப்பா பா.
வாழமுன்னா சங்கருக்கு கொழுமுருக்கேன்
அந்த வாக்குட்டான தன்னோட வீரமகனா
மகுடன வந்த ரெண்டு வீரபாகனே.
அந்த கதிக கமுக்க எல்லாம் கத்தியால் வெட்டி கச்ச போற வேலையிலே ரொம்பவும் போட்டேன். இதோ அண்ணவரை காதுகளை மூக்கெல்லாம் மார்த்து விட்டு என்னுடைய கச்சமையில் ஓட்டு விட்டேன். என்னுடைய சின்னார்தரை தெரிவிக்கின்றோம் தெரிவிக்கின்றேன்.
ஆ
சாமி சின்னார்வா கொங்கு இருபத்தி ரெண்டு கோலாடு முப்பத்தி நான்கு ஐம்பத்தி ஆறு பட்டோர் கோட்டை மீது படையெடுத்து வந்துட்டார்கள். அது சீக்கிரமாக வாருங்கள் ஆண்டவா, வாருங்கள்.
மனத்திர வேணுமென்றே
கேடையும் வளருமே கச்சத்தில் வெளியில் வந்து ஆடையில் படையில் சூட சங்கர் அசுமதில் ஏறினானா. வீரவாகி வீரவாகி
மைத்துர சொல்வே
மைத்ரா
இருக்க கச்சத்தை கடுக்க விட்டு இவ்வளவு ஆக்கிற கோத்தத்தை சென்று கொடுக்காய். எங்கே வைத்தா எங்கே
அத்தா கொக்கு கோலாடு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தாறு ஆட்டார்கள் பட்டொரு கோட்டையில் படையெடுத்து வந்திருக்கின்றார்களா?
அத்தா? சரி,
இதை பார்த்த நம்மளுடைய வீரமாக சாம்புகள் காதுகண்கள் மூக்கையெல்லாம் கச்சப்பையால் வெட்டி கிழக்காக மீது படைகளை விட்டு வைத்து வந்திருக்கின்றார்கள்.
வீட்டி
ஆகையினால் சீக்கிரமாக சென்று அன்னவரை வெட்டி கருவறுத்தவர்கள் இப்பொழுது தடுக்க வேண்டாம் அத்தா.
ஆகையினால் ஐத்தா அத்தான் கொக்கி இருபத்தாறு கோனாடு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தாறு ஆட்டார்கள் பட்டூர் கோட்டை மீது படையெடுத்து வந்து விட்டார்களாம்.
உண்மைதான்
ஆண்டவர்கள் பலிக்கு பலி, கொலைக்கு கொலை வெட்டி இருக்கணுமா?
உண்மைதான் அத்தா.
வேண்டாம் அத்தா, வேண்டாம். அந்த வேண்டுபட்ட சென்னை என்றால் அத்தா,
வேடுபட
வேண்டுபட்ட சென்னை என்றால்
அத்தா வேடுபட
இந்த வீடு விட்டு போகலாமா இப்போ?
வெட்டி கருப்பேன் இப்போ
அந்த வீடு விட்டு போகலாமா இப்போ?
அந்த வீடு விட்டு போகலாமோ இப்போ?
அத்தான் அந்த வேட்டுமுடைய கட்டுடலை சாக்கில் விட்டு விட்டு செல்ல விட்டு விட்டு தெரிவிக்கிறாய்.
சரி,
வேண்டாம் அத்தா, வேண்டாம்.
என்ன பார்த்து தெரிவிக்கிறா? அங்கே வேடுவனை என்று சொன்னா அத்தா,
இந்த வேடுபட சனி அத்தா,
அங்கே வேடுவனை என்று சொன்னா அத்தா,
அத்த வேடுபட சனி அத்தா,
அங்கே வெட்டிக்காரு வருத்தி வாரு,
வெட்டி கருப்பேன் இப்போ.
வெட்டிக்காரு இதற்காக தடுத்துக் கொண்டிருக்கிறாய். வேடுவனை சேனையில வெட்டி கருவறுத்தவர்களை விட்டு விடத்தான்.
காளிபடி என்று சொன்னால் தாங்களுக்கு கற்களெல்லாம் செவித்துக் கொண்டிருக்கிறது தெரிவிக்கிறாயா? வேண்டாம் அத்தா, வேண்டாம். நமது உத்தமிதான் தங்கையரை விட்டு,
அத்தா
அந்த பத்தினிய தங்கையரை விட்டு,
அந்த உத்தமிதான் தங்கையரை விட்டு
ஒரு பத்தினிய தங்கையரை விட்டு
இந்த ஒருவனுக்கு செல்ல முடியாது,
அந்த படைமக போக முடியாது,
அந்த ஒருவனுக்கு செல்ல முடியாது.
அத்தா
படைமக போக முடியாது.
அத்தான் உத்தமையை தங்கிய விட்டு ஒரு பொழுதும் போக முடியாது, தான் போக முடியாது.
என்ன பார்த்து தெரிவிக்கின்றாய்? என்ன பார்த்து தெரிவிக்கின்றாய்? நம்மளுடைய உத்தம ஒரு சொல்லுங்க வாசக அரக்கனில் நல்லதுங்க விட்டு ஒரு பொழுது போக முடியாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயா? அங்கே பத்தினியை பார்த்துக் கொண்டே இருந்தா,
அந்த பத்தினியை பார்த்து கொண்டே இருந்தா,
பத்தினியை பார்த்துக் கொண்டே இருந்தா,
ஒரு பத்தினியை பார்த்து கொண்டே இருந்தா,
அங்கே படை வந்து நேந்திரமோ இப்போ,
அண்ணா பழி வந்து நேர்ந்து விடு இப்போ.
அங்கே படை வந்து நேந்திரமா. பத்தினியை பார்த்துக் கொண்டிருந்தால் படை வந்து நேர்ந்து விடும். மீண்டும் மீண்டும் தடுத்துக் கொண்டிருக்கின்றாயா?
அத்தான் பத்தினியை பார்த்துக் கொண்டிருந்தால் பழுதலால் அரண்மனைக்கு பழுது வந்து நேர்ந்து விடுவது தெரிவிக்கிறாயா?
உண்மைதான்
வேண்டாம் அத்தா வேண்டாம். நமது பத்தினி தத்த கையறை விட்டு,
பத்தினிய தங்கையரை விட்டு,
பத்தினி தத்த கையறை விட்டு
ஒரு பத்தினிய தங்கையரை விட்டு
இந்த படமாக போக முடியாது,
ஒரு ஒரு போதும் போக முடியாது.
இந்த படமாக போக முடியாது.
அத்தா.
அத்தான் பத்தினியை தங்கிய விட்டு பட்டமாக போக முடியாது, தான் போக முடியாது.
என்ன இருக்க என்ன இதற்காக உத்தமையை பார்த்துக் கொண்டிருந்தார். உத்தமையை பார்த்துக் கொண்டே இருந்தா
ஒரு உத்தமைய பார்த்து கொண்டு இருந்தோம். ஒரு வழி வந்து நேர்ந்து விடும் இப்போ, வந்து நேர்ந்து விடும் இப்போ. வே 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 வே.
மீண்டும் மீண்டும் எதற்காக தடுத்துக் கொண்டிருக்கின்றாய்?
அத்தா உத்தமையை பார்த்துக் கொண்டிருந்தால் குறையில்லாத அரண்மனைக்கு குறை வந்து நேர்ந்து தெரிவிக்கிறாயா?
உண்மைதான்
எத்தனை வார்த்தைகள் தெரிவித்தால் மின் வைத்த கலை பின் வைக்க மாட்டேன் என்று பேசிக் கொண்டிருக்கிறாய்.
உண்மைதான் அத்தா, உண்மைதான்.
அப்படி அந்த மேநாட்டு வேடுவர்கள் உத்தத்துக்கு செல்வதாக இருந்தால் இருவருமே பத்தாம் தலை பகடையாடி மேடை செல்ல வேண்டும், பகடை விளையாட வேண்டும்.
சரி, ஆஹா,
பகடியில் வெட்டியார் தோல்வியார் என்று பார்க்க வேண்டும்.
சரி
வெட்டி அறிந்தவர்கள் மேநாட்டு காலிபட மீது உத்தத்துக்கு செல்ல வேண்டும். தோர்த்தவர்கள் ஆண்டைகட்டு மாளிகையில் இருபத்தி நாள் அறுபது அமைச்சர்கள் கட்டுப்பட்டு கல் துணை கிடைக்க வேண்டும், தான் நிற்க வேண்டும்,
அத்தா, என்ன வார்த்தை தெரிவிக்கின்றாய்? அந்த கொங்கி இருபத்தி ரெண்டு கோலாடு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தாறு ஆட்டார்களையும் படையெடுத்து செல்ல வேண்டும் என்றால் பத்தந்தலை பகடை ஆடு மேடை சென்ற வேண்டும். இருவருமே பகடை ஆட வேண்டும். யார் வெற்றி யார் தோல்வி என்று தெரிந்த பிறகு தோல்வி அடைந்தவர்களை ஆணை கட்டும் இரும்பு தோளால் கட்டி வைத்து விட்டு வெற்றுதல் பிறகு மேலாட்டு கல்வியில் செல்ல வேண்டும் தெரிவிக்கின்றார்கள்.
பார்க்க வேண்டும். நிச்சயமாகவே தான்
அப்படி என்றால் இருவருமே பகடை விளையாடும் பொழுது சாட்சி சொல்வது யார்?
அத்தா இருவருமே பகலை விளையாண்டால் வெட்டியார் தோல்வியார் என்று பார்ப்பதற்கு யாரு கேட்கின்றாயா?
ஆமா,
நம்மளுடைய உத்தமி தங்கை ஒரு சொல்லு வாசகி நாட்டுக்கலிங்கம் நாடாளும் பத்தினி அருக்காணி நல்லதங்கையை வரவழைத்து இருவருக்கும் சாட்சியாக வைத்து நாம இருவருமே பகடை விளையாட வேண்டும்.
ஆஹா,
நம்மளுடைய தங்கை பார்த்து சொல்ல வேண்டும்.
அப்படி என்றால் என்னுடைய உத்தமத்தின் ஒரு சொல் வாசக அருக்கண்ண நல்லதங்காள் பந்தாடு மேடையில் இருக்கின்றதல்லவா?
உண்மைதான்.
அழைத்து வருகின்றேன், அழைத்து வருகின்றேன்.
அழைத்து வாருங்கள் தங்கை எப்பொழுது. அப்படி ஆகட்டும்.
அம்மா தங்கமே, வாருங்கள் இப்படி.
ஆ அப்படியாகட்டும்.